ஹாய் ஹலோ வணக்கம் and welcome. This is Q7 News and with me Karthik. இந்த ஷோ பார்த்தீங்க அப்படின்னா மக்களால் நாங்கள், மக்களுக்காகவே நாங்கள். இனி நம்ம மக்கள்கிட்ட போய் கேட்க போகிற கேள்வி என்ன அப்படின்னா 2018ஓட மிக ஒஸ்ட் மூவி எது அப்படின்றத கேட்க போகிறோம். அதை ஏன்டா போயிட்டு மக்கள்கிட்ட போய் கேட்குற அப்படின்னு தானே கேட்குறீங்க. மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. கேட்கலாமா? வாங்க. 2018இல் போயிட்டு ரொம்ப கோவமாகி வெளியில் வந்த படம் எது?
மாரி தாங்க, மாரி 2.
சொல்றாங்கண்ணா.
எந்த படத்துக்கும் போல.
சிம்பிளா சொல்லலாம், சீமராஜா.
சீமராஜா.
என்ன தல டக்குன்னு சொல்லிட்டு எப்படி?
சீமராஜா.
பாரு பாரு நல்லா பாரு, பாப்பா வித்த காட்டுது பாரு.
சாமி 2 தான் தல.
சாமி 2.
சாமி ஸ்கொயர் தான் ப்ரோ.
சாமி 2 தான்.
மண்ட மைத்துல சுடுவேன்.
அந்த மாதிரில எதுவும் இல்லைண்ணா, எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
எங்க தலைவர் படத்தையே சொல்றேன், ட்ரிபிள் ஏ.
அது அஞ்சாதவன் அடங்காதவன் அசராதவன் சொன்னாங்கல்ல.
Super bro. அந்த பேர் வந்து அஞ்சாதவன் கிடையாது, அன்பானவன்
அடங்காதவன் அசராதவனா.
சூப்பர்
அண்ணா விஜய் சேதுபதி படம்.
என்ன படம் ப்ரோ?
அதான் அந்த ஆதிவாசி மாதிரி நடிச்சிருப்பார்ல.
ஆதிவாசி ஒரு நல்ல நாள் பார்த்து
செம்ம காண்டாயிடுச்சு ஜி.
சண்டைக்கோழி 2.
சண்டைக்கோழி 2.
படமே பாக்குறது இல்ல.
எல்லாமே நல்ல படம் தான். ஒஸ்ட் படம் எதுவும் சொல்ல முடியாது.
கேள்வி மேல கேள்வி கண்ணீர் நீ மூட்டி விட்டுருவ போல.
செஞ்சிரும்.
ஏன் ப்ரோ சாமி ஸ்கொயர்?
நீங்க பாத்தீங்களா இல்லையா? அதை அப்படியே ஆத்மாலாம் வரும், அப்படியே அடிப்பாங்க உடைப்பாங்க. எதுக்கு அந்த படம்லாம் போகணும்னு ஆயிடுச்சு.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணா.
சீமராஜா எது நல்லா இருக்கு படத்துல? ஏன்னா ஒண்ணு நல்லா இருந்தா பரவாயில்ல. அவர் எப்படி சொல்றது, ஒரே மாதிரி நடிச்சுன்னு வர்றாரு. அவர் எதுவும் டிஃப்ரெண்டா காட்டல எதுவும். போனேன் எப்படி சொல்றது, ஒரு ஒரு சீனுக்கும் வெறுப்பா தூங்கிட்டேன்னு சொல்லலாம் சிம்பிளா. எந்த எப்படி சொல்றது, படம் செகண்ட் ஹாஃப்ல தூங்குவாங்க, நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே தூங்க ஆரம்பிச்சிட்டேன் நான். அதுவே இருந்தது படம்.
என்ன பங்கு இதெல்லாம்?
நாங்கப்பா அதெல்லாம்
இல்ல. எந்த சீனை பார்த்து ரொம்ப வியந்து போனீங்க?
ஓ, வேகிறது ஒண்ணுமே இல்லையா அங்க, எல்லாமே வெறுப்பு தானே ஆகல. நான் தூங்கிட்டேன் நான். சிம்பிளா சொல்லணும்னா படம் ரொம்ப போர், செம்ம போர். எனக்கு தெரிஞ்சு 18ல அந்த படம் வந்து வந்திருக்கலாம், வந்திருக்க தேவையில்ல. எனக்கு தெரிஞ்சு வந்திருக்க தேவையில்ல. எதுக்கு அந்த படம் வந்தது யாருக்குன்னு தெரில. அது அப்படி மாதிரி ஒஸ்ட் படம் அது எனக்கு தெரிஞ்சு.
மாறி
சுத்தமா பிடிக்கல அந்த படம். ஃபர்ஸ்ட் பார்ட்னாச்சும் பார்த்துடலாம் போல.
இவங்க நம்மள வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. என்னத்த
செகண்ட் ஹாஃப் ரொம்ப கேவலமா இருக்கு.
எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து போனீங்க?
பயங்கர. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப, அதான் ஃபர்ஸ்ட் வந்ததுல அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செகண்ட் ஹாஃப் ரெண்டாவதா வந்த மாதிரி சுத்தமா பிடிக்கல.
அதுவும் எந்த சீன் ரொம்ப கோவமானது?
ஏதோ இந்த சின்ன இந்த லாஸ்ட்டு பிரிச்சு மேய்ஞ்சிரும் சொல்லுவாங்கல்ல,
அந்த டயலாக் ஒரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரிச்சு மேய்ஞ்சிருவேன்.
போன வரைக்கும் ஆஹா.
எதுவுமே இல்லையா? ஒரு விஷயம் கூட தோணுனதே இல்ல, கோவமா எல்லாம் ஆனதே இல்ல.
ஆஹா, எல்லாமே ஏன்னா அவங்களும் பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்களா.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ
எல்லா படமும் நல்லா தான் இருக்கு. ஆனால் நான் படத்தை பார்க்க மாட்டேன், படத்துல கருத்தை மட்டும் தான் பார்ப்பேன்.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக கூட இப்போ டார்ச் லைட்னு ஒரு படம் பார்த்துருப்பேன், ரொம்ப மோசமான படம்.
ஆமா.
எல்லாரும் அதுக்கோசரம் தான் படம் பார்த்துருப்பாங்க. நான் அந்த படத்தில் உங்களுக்கு கருத்தை புரிஞ்சுக்கிட்டோன்னா, தன்னோட கணவனுக்காக தன்னோட உடம்பு வந்து கணவனை காப்பாற்றிருக்காங்க. பட் அந்த கணவன் அதை ஏற்றுக்காம நீ தப்பாக போயிட்டுன்னு விலைக்கு விட்டுட்டான்.
அவனா நீ?
சீமாராஜா.
என்ன தல டக்குன்னு சொல்லிட்டு எப்படி?
அவனுக்கெல்லாம் ரசிகர் இருக்கிறாங்களா கொஞ்சம் டவுட் தான்.
எதனால அப்படி? ஏன் அந்த படத்தை பார்த்து இவ்வளவு கோவமா நீங்க?
தெரியல, அவனை பார்த்தா காண்டாதான் ஆகுது, நான் தெரியல.
அப்படின்னா ப்ரோ உங்களுக்கு பண்ணாரு ஒரு சிவகார்த்திகேயன்.
என்ன ப்ரோ இனிமே என்ன நன்றி ப்ரோ. கேள்வி மேல கேள்வி கேட்டு நீ மூட்டி விட்டுருவ போல.
சும்மா சொல்லுங்க.
தெரியல, எனக்கு சிவகார்த்திகேயன்லாம் பிடிக்காது, அவனை பார்த்தாலே
பிடிக்காது. சாமி 2 தான்.
சாமி 2 தான்.
சாமி 2 சொல்றீங்க?
சாமி 2வா? அந்த தேவையில்லாத டைலாக்லாம் தெரியல, விட்டு விட்டுன்னு இருப்பாப்புல. அதுல நான் பேய், நான் பூதம், அது அதெல்லாம் தேவையில்லாத டைலாக். அதெல்லாம் அழகா அந்த படத்துல ஃபர்ஸ்ட் படத்துல சொன்னாப்புல நான் பொறுக்கி, மஜா டைலாக் தான் இது. இதுல தேவையில்லாத நான் பூதம், அதுல ஆம்ஸு, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அதெல்லாம் தேவையில்லாத. இதெல்லாம்
ரொம்ப எதிர்பார்த்து போனீங்களோ சாமி ஒன்று மாதிரி இருக்கும்ட்டு?
கொஞ்சம் லைட்டாக மஜா தான் போனோம். ஆளு கொஞ்சம் எப்பயுமே ஒரு உடம்புலாம் மஜா உடம்பு இருக்கு.
சண்டைக்கோழி 2 எதனால?
அது ஒரு மொக்க படம். அது
என்னங்க டக்குன்னு மொக்க படம்ட்டீங்க?
போய் பார்த்தா நல்லா இருக்கணும், போய் பார்த்தா ஃபுல்லா எல்லாம் மொக்க சீனாகுது, அதனால பிடிக்காம போயிடுச்சு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
ட்ரிபிள் ஏ எதனால?
ரொம்ப போரு அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப சொதப்பிட்டாங்க போட்டு.
50 ரூபா தர்றதுக்கு இப்ப யோசிக்கிறாங்க, கணக்கு கேக்குறாங்க.
50 ரூபாய் என்ன செலவு பண்ற?
அதான் அதான்.
அதனாலே நீங்க படத்துக்கு போலையா இல்ல வெறுத்துட்டீங்களா?
வெறுத்துட்டேன், வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு.
எந்த ஒரு படத்துக்குமே போலையா?
போகல. இது திருட்டு தமிழ் ராக்கர்ஸ் தான் நம்மது.
தமிழ் ராக்கர்ஸ் தான். அதுல பார்த்து கோவமான படம் இது. தமிழ் ராக்கர்ஸ்லயே பார்த்து கோவமான படம் இது.
தமிழ் ராக்கர்ஸ்ல பார்த்து கோவமான படம் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை எதுவும்.
தியேட்டருக்கு போகாம எந்த படம் பார்த்தாலும் அந்த படம் நல்ல படமா தான் தெரியுதா?
அந்த நிலைமைக்கு. இது விக்ரமோட பையன் ஒரு படம் நடிச்சான்.
விக்ரம் பையன் படம் வரவே இல்லையே, ட்ரெய்லர் தான்.
ஓ, ட்ரெய்லர் தான். ட்ரெய்லரே மோசமா இருந்துச்சு. வேற லெவல்.
நான் படத்தை பத்தி கேட்டாங்கன்னா அவங்க ட்ரெய்லர் சொல்றாங்க. இன்னும் நல்லா இருக்கு, சொல்லுங்க சொல்லுங்க.
அவ்வளவுதான்.
ரொம்ப புண்படுத்துறாங்க.
டேரக்டர் ஹரியால அவ்வளோதான் எடுக்க முடியும். அந்த அவரோட கேப்பபிலிட்டி அவ்வளோதான்.
அவ்வளவுதான் அவருக்கு இருக்கிற டேலண்ட்
அவ்வளோதான். அது போயிட்டு தேவையில்லாம விக்ரம் வச்சு வேஸ்ட்டாக ஆகிட்டாங்க. அதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
சொல்லிட்டு இல்ல, நாளைக்கு அந்த ஆள் தோட்டத்து பக்கம் வரும்போது அங்க புதக்குழி வெட்டி வச்சு அது மேல இலையெல்லாம் போட்டு மூடி வச்சு அந்த குழிக்குள்ள உள்ள வச்சிருக்கேன்.
சண்டைக்கோழி 2 எதனால?
எது கதையே நல்லா இல்ல.
கதையே நல்லா இல்ல.
ஆமா, ஃபர்ஸ்ட் பார்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு செகண்ட் பார்ட் இல்ல.
இல்ல.
இல்ல, எக்ஸ்பெக்டேஷன்ஸோட போனோம், அந்த அளவுக்கு நல்லா இல்ல.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுன பார்த்தே இல்லப்பா.
சிவகார்த்திகேயன் எல்லாத்துக்கும் பிடிக்கும்ல?
அதே கான்செப்ட் தான், சும்மா காமெடி பண்றது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காவே இல்ல, போர் அடிக்குது, போர் அடிக்குது.
ஒரே இது, கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்கும்.
ஒரே ஜானர். ஆமா,
எனிவே இது வந்து சிவகார்த்திகேயன் பார்த்தாரு அப்படின்னா அவர் உங்களுக்காக வேணா மாத்திக்குவாருன்னு நினைக்கிறேன். நன்றிம்மா.
இது யாரும் ஹர்ட் பண்றதுக்குலாம் நாங்க சொல்லல, ஜஸ்ட் எங்களோட வியூஸ், பாயிண்ட் ஆஃப் வியூ, அவ்வளவுதான், ஒப்பீனியன்.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுவீங்க.
எனக்கு விஜய் சேதுபதினா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டே போயிடுவேன்.
ஓகே.
ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்டா போயிடுச்சு. சிரிப்பே வரல, காண்டாயிடுச்சு.
எந்த படத்துக்குமே போனதே இல்லையா?
படத்துக்கு போனது.
எதனால?
படத்துல என்ன இருக்கு, அதான் நம்ம தான் லைஃப்ல பார்த்துட்டு இருக்கோம்ல.
நம்ம வாழ்க்கையே பெரிய படமா ஓடிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இது வரைக்கும் எந்த படமே பார்த்ததே இல்லையா? இல்ல
இல்ல, ரீசெண்டா எந்த மூவியும் பார்த்தது இல்ல, பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அவ்வளவு தூரம் வெறுத்துட்டீங்களா வாழ்க்கைய?
இது இது என்ன மனப்போக்குல நீங்க இதை கேள்வி கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இல்ல இல்ல, என்னன்னா படம் பார்க்கறதுனால நம்ம வந்து வாழ்க்கையை வெறுத்ததுனால படம் பார்க்க போறதுன்னா அது வந்து ஒரு கேலி, ஒரு அது கூத்தாடிகளாக தான் நாங்கள் ஒரு சாரார் பார்க்குறாங்க. உங்களை மாதிரி நபர்களுக்கு அது ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயமா இருக்கலாம்.
ஓகே.
எங்களை மாதிரி நபர்கள்ட்ட கேட்கும் பொழுது அதை நாங்கள் பார்க்கலன்னா எங்கள் வாழ்க்கையை வெறுத்ததா நாங்கள் எப்படி நினைக்கிறீங்க? வாழ்க்கை வெறுத்தவர்கள் தான் ஒரு இது வேணுங்கிற மாதிரி, ஒரு ரிலாக்ஸ்னஸ் வேணுங்கிற மாதிரி அங்கே போய் படத்தை பார்க்குறாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய கேள்வியே ஒரு குதற்றமான கேள்வியா இருக்கு. என்ன ஒரு அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, நீங்கள் தவறா பேசுறீங்க.
கோர்த்து விட்டு போயிடாத யார்ட்டையும்.
சாச்சா, நான் சொல்ல மாட்டேன். ஆனா பூரா ரெக்கார்ட் ஆயிடுச்சே.
எங்க?
அதோ.